News Time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டாப் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்மஸ்தலால மஞ்சுநாதா கோவில் அப்படின்ற ஒரு கோயிலில் வீரேந்திர ஹெக்டேன்ற ஒரு சாமியார் 400க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அவங்கள கொன்று புதைச்சிருக்காரு சார். ஸோ இதோட பின்னணி என்னவா சார் இருக்கு?
ஆமாம்மா, அது ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ்மா. ஆட்டோ சங்கர் வந்து ஒரு 4 பேரை கொலை பண்ணான் அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டில் செவுரெல்லாம் உடச்சி நோண்டி எடுத்து பணங்களெல்லாம் கண்டுபிடிச்சி அவனை அரெஸ்ட் பண்ணி அவனை தூக்கிலேயே போட்டான். நம்ம சங்கராச்சாரியார் வந்து ஒரு கொலை பண்ணதுக்காக அவரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. ஆனால் பொள்ளாச்சி மாதிரி ஒரு 1500 பொள்ளாச்சி கற்பழிக்கிறது, அந்த பொண்ணுங்களை ஃபோர்ஸ்ஃபுல்லாக டீல் பண்ணுறது மாதிரி ஒரு 1500 பொள்ளாச்சி, ஆட்டோ சங்கர் மாதிரி ஒரு 500 ஆட்டோ சங்கர், இந்த மாதிரி ஒரு சாமியார் வந்து கொலை பண்ணி 400க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து புதைச்சி அந்த மாதிரி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நடத்திக்கிட்டு இருக்காரு. தர்மஸ்தலா அப்படின்ற ஒரு இடம் கர்நாடகாவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கோவில் பேர் வந்து மஞ்சுநாதா கோவில்னு. இப்போ நம்ம திருச்செந்தூர் கோவில் மாதிரி ரொம்ப ஃபேமஸான கோயில். இப்போ செந்தில்னு எல்லாரும் பேர் வச்சுக்கலையா, அந்த மாதிரி கர்நாடகாவில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் மஞ்சுநாத்தான்ற பேர் வந்து ஃபேமஸாக வரும். அந்த மாதிரி ஒரு கோவில். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சாமியார் பேர் வந்து வீரேந்திர ஹெக்டே. அவருடைய தம்பி பேர் வந்து ஹர்ஷேந்திரா. அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி பேர் சுரேந்தர் குமார். அது இல்லாமல் இந்த தம்பி பசங்க, அண்ணன் பசங்க, ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கானா, இவங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடி இருக்காங்க
ஓ, குடும்பமாக இதை வந்து பண்ணுறாங்களா சார்?
குடும்பமாக. எப்படி ஸ்ரீமதி வழக்கில் வந்து அவங்க ஒட்டுமொத்த குடும்பமே இன்வால்வ்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இது இன்னொரு பெரிய ஸ்ரீமதி வழக்கு, மிக மிக பெரிய ஸ்ரீமதி வழக்கு. இதில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே பெண்கள், எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க வந்து இவங்களுடைய சொத்து மதிப்பு மட்டுமே ஒரு 4 லட்சம் கோடி ரூபாய் இருக்கும். எல்லாமே college, engineering college, medical college, arts college, இந்த மாதிரி காலேஜஸ் வந்து கர்நாடகா ஃபுல்லாக நடத்துகிறாங்க இவங்க. வீரேந்திர ஹெக்டே காலில் இந்திய நாட்டு பிரைம் மினிஸ்டர் விழுவார்.
இவர் காலில் கர்நாடகாவில் யார் சிஎம்மாக வந்தாலும் விழுவாங்க. இத்தனைக்கும் இதில் பேத்தட்டிக் ஃபேக்ட் என்னென்னா, இவர் வந்து பிராமின் கிடையாது, இவர் வந்து ஒரு ஜெயின மதத்தை சார்ந்தவர். ஒரு காலத்தில் தமிழ்நாடு முழுக்க ஜெயினர்கள் தான் இருந்தாங்க, புத்த மதம் தான் இருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதோட ரிசம்பிளன்ஸ் வந்து கர்நாடகாவில் இன்றைக்கும் ஒரு ஜெயின கோயில் தான் அது. மஞ்சுநாதா கோயில் வந்து வழிபாட்டு முறைகள் எல்லாமே இந்து முறையில் வந்தாலும் அது வந்து பேசிக்காக ஒரு ஜெயின மத கோயில் தான்.
ஜெயின் கோயில்.
அந்த ஜெயின மதத்தை ஃபாலோ பண்ணுறவர் தான் இந்த வீரேந்திர ஹெக்டே. அப்புறம் அவரோட தம்பிகள், தம்பி மகன்கள், அண்ணன் மகன்கள் எல்லாம் இவங்கெல்லாம் திருமணமாகி குழந்தை குட்டிலாம் வச்சுக்கிட்டு இருக்கவங்க இவங்க. இந்த தர்மஸ்தலான்றது எவ்வளோ பவர்ஃபுல்னா, இப்போ டிஎன்னுக்கு தமிழ்நாடுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன்னு கொடுப்போம், கர்நாடகாவுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கேஏன்னு கொடுப்போம். அது வந்து தர்மஸ்தலா வந்து கர்நாடகாக்குள்ளே இருந்தாலும் அங்கே ஓடுற வண்டிகள், அங்கே வாங்கப்படுற வண்டிகள் எல்லாமே வந்து டிஎஸ் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுப்பாங்க. இப்போது ஆர்எஸ்எஸ் இருக்குது, ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கன்னு பிஜேபியுடைய மதர் ஆர்கனைசேஷன் வந்து ஆர்எஸ்எஸ். அந்த மதர் ஆர்கனைசேஷன் வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாடுது. நூற்றாண்டு விழா கொண்டாடுற கமிட்டிக்கு சேர்மன் யாருன்னா இந்த வீரேந்திர ஹெக்டே. இது வந்து டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கதையை ஆரம்பிக்கும் போதே எங்கேருந்து இந்த கதை வெளியில் தெரியுதுன்னா 1983இல், இப்போ 2025, 1983இல் தான் முதல் கொலை அப்படின்றது வந்து வெளியில் தெரியுது.
25.
அதுக்கு முன்னாடி நிறைய கொலைகள் நடந்திருக்கு. 1983இல் வந்து தேவானந்தான்னு ஒரு கம்யூனிஸ்ட், அவர் வந்து சிபிஎம் கட்சியை சார்ந்தவர். அவர் வந்து பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிடுறார். அங்கே வந்து பஞ்சாயத்து தேர்தல், எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், எது தேர்தலாக இருந்தாலும் சரி, அந்த ஏரியாவில் வந்து இவங்க வைக்கிறது தான் சட்டம், இவங்க சொல்கிறவங்க தான் நிற்கணும். அப்போது அதை எதிர்த்து வந்து தேவானந்தான்னு ஒரு கம்யூனிஸ்ட் வந்து போட்டி போடுறார். அவர் வந்து அவரை வந்து வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லிட்டு நம்மால் ஹெக்டே அவர் வந்து சொல்கிறார். அவர் உடனே நம்மால் வீரேந்திர ஹெக்டே சொல்கிறார். அவர் வந்து முடியாது, எங்கள் கட்சியை கேட்டு தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அவர். உடனே எங்கள் தலைவர்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது அவரோட 21 வயசு பொண்ணு பேர் வந்து பத்மதா. அந்த பொண்ணை வந்து கடத்தி எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் நேத்ராவதி ஆறு, ஒரு ஆறு ஓடுதாங்க நேத்ராவதின்னு, அந்த கற்பழித்து அந்த பொண்ணை வந்து கொடுமையாக நேத்ராவதி ஆறில் வந்து கொல்றான். அதே மாதிரி இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தொடக்க புள்ளியில் இதுதான் வெளியில் தெரிய வந்தது 1983ல் இது.
தொடக்க புள்ளி. ம்.
அதுக்கப்புறம் சௌஜன்யான ஒரு பொண்ணை கொல்றாங்க, வேதவல்லின்னு ஒரு பொண்ணை கொல்றாங்க. இந்த சௌஜன்யான்ற பொண்ணு வந்து எப்படி கொல்றாங்கன்னா, ஒரு பிராமின்கிட்ட ஒரு லேண்ட் இருக்குது அந்த ஏரியாவில், அந்த லேண்டை எங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து கொடுக்க மறுக்கிறார். கொடுக்க மறுத்த உடனே அவர் பொண்ணு சாயல்ல ஒரு பொண்ணு இருந்திருக்கு சௌஜன்யான்னு, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு கற்பழித்து எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அந்த பொண்ணையும் கொண்டுறாங்க. அந்த இதை வந்து இவர் வந்து புகார் பண்ணுறார், இந்த பிராமணர் வந்து புகார் பண்ணுறார். அப்போது இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கே போய் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்குறாங்க. ஏன்னா இவருடைய புகார் வரும்பொழுது போராட்டங்கள் நடக்குது, பெரிய அளவுக்கு போராட்டங்கள் வந்து அங்கே நடத்துது, முற்போக்கு அமைப்புகள் எல்லாமே போராட்டங்கள் நடத்துது. அப்போது இவங்க போயிட்டு ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வாங்குறாங்க, யாருமே சௌஜன்யாவுடைய கொலையை பற்றி பேசக்கூடாது, சௌஜன்யான்ற பேரையே யாரும் உச்சரிக்கக்கூடாதுன்னு கர்நாடக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும். அதுக்கப்புறம் வேதவல்லின்னு ஒரு பொண்ணு சாகுது. இந்த மாதிரி நிறைய சாவுகள்மா. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இதை எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து கொன்னுடுவாங்க, கற்பழித்து கொலை பண்ணிவிடுவாங்க. கொலை பண்ணிட்டு 2 தலித்து துப்புரவாளர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பணத்தை ஒப்படைச்சிடுவாங்க. அவங்க கொண்டு போய் பணத்தை புதைப்பாங்க. அதில் ஒருத்தன் வந்து செத்து போயிடுறான், இன்னொருத்தன் வந்து உயிரோடு இருக்கான். அவனுக்கு என்ன தோணிச்சுன்னு தெரியல, கன்ஃபெஷனில் மனசாட்சியில் என்ன தோணிச்சுன்னே தெரியல. அவன் வந்து முன் வரான், கோர்ட்டுக்கு வரான். கோர்ட்டுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பணங்களை புதைச்சிருக்கேன், எனக்கு எங்கெங்கே புதைச்சேன்னு எனக்கு அடையாளம் தெரியும், இவங்களுக்கு தெரியாது.
ம்.
இவங்க கற்பழித்து கொலை பண்ணிட்டு கொடுத்துருவாங்க.
ம்.
இதில் வந்து இவங்க அண்ணன் பையன் ஒருத்தன் அமெரிக்காவில் இருக்கான், அவனும் கற்பழிப்பான், கொலை பண்ணுவான். எல்லாமே 18 to 21, 22 இவ்வளோ தான் இந்த பெண்களுடைய வயசு. இது மாதிரி நான் நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான்.
ம்.
அவனை வந்து முகமூடியெலாம் போட்டு ஆஜர்படுத்துகிறாங்க. அவன் சொல்கிறத வச்சு தான் இப்போ இந்த கேஸு லைட்டுக்கு வந்திருக்கு.
ஸோ இந்த கேஸில் வந்து இப்போ 400க்கும் மேற்பட்ட பெண்கள்னு சொல்கிறீங்க சார். அதில் வந்து எப்படி இவங்களுக்கான அந்த இது கிடைக்கும் சார்? பெண்கள் எப்படி இவங்களை தேடி வராங்க? எதனா பரிகாரத்தினால தேடி வராங்களா? இல்லைனா இவங்க பேக்கப் வந்து என்னவா இருக்குது சார்?
சூப்பர் கேள்விமா. அதாவது இந்த பெண்கள் வந்து படிக்கிற பெண்கள், காலேஜில் படிக்கிறாங்க. ஸ்ரீமதி தான். இப்போ ஸ்ரீமதி என்ன பண்ணாங்க இவங்க? ஸ்ரீமதி வந்து யாரோட ஆசைக்கோ இணங்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அதில் மறுக்கிறா அப்படின்றதுனால கொலை பண்ணப்பட்டாருன்றது தான் அந்த அம்மா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதே மாதிரி இவங்க எந்த நோக்கத்துக்காக இந்த பெண்களை கொலை பண்ணாங்கன்னு தெரியல. இப்போது வேதவல்லி, சௌஜன்யா, பத்மதா இந்த 3 மர்டர் வந்து போராட்டங்களுக்கு உட்படுத்தப்பட்ட மர்டரு. பத்மதா அவங்க அப்பா எலெக்ஷனில் நிற்கிறாரு, அவரை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க, முடியாதுன்ன உடனே அந்த பொண்ணை கற்பழித்து கொல்றாங்க. சௌஜன்யாவுடைய அப்பா, சௌஜன்யாவை கொலை பண்ணுறது எதுக்குன்னா, ஒரு பிராமணர் வந்து நிலம் கேட்டு தரல, அதுக்காக கொலை பண்ணுறாங்க. வேதவழின்னு ஒரு பொண்ணை வந்து வேற ஒரு ரீசன், இதே மாதிரி ஒரு ரீசனுக்காக கொலை பண்ணுறாங்க. இது வந்து தெரிஞ்ச மர்டர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இந்த மற்றவங்க எல்லாருமே வந்து கொல்லப்பட்ட பெண்கள் எல்லாருமே வந்து எந்த காரணத்துக்காக இவங்க கொன்னாங்கன்றதை புதைச்சவனுக்கு தெரியாது. புதைச்சி இப்போ வெளியில் வந்திருக்கவன் வந்து அந்த புணங்களை புதைச்சவன் மட்டும்தான் வெளியில் வந்திருக்கான். அவனுக்கு வந்து எந்த ரீசனுக்காக கொன்னாங்கன்றது தெரியாது. இப்போது அவனை வச்சு அந்த இடங்களில் புணத்தை தோண்டணும். 1-2 புணங்கள்லாம் தோண்டி எடுத்திருக்காங்க இப்போ. ஆனால் இன்னும் நிறைய பிணங்களை தோண்டி எடுக்க வேண்டியிருக்கு. பிணங்களை தோண்டி எடுத்து டிஎன்ஏ வச்சு, டிஎன்ஏ சாம்பிள் வச்சு அவங்க யார், காணாமல் போனவங்க லிஸ்ட்டு இருக்கும் இல்லையா? எப்படியும் ஒரு பொண்ணு காணாமல் போயிருந்தால் அவங்க பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அங்கே வந்து கம்ப்ளைண்ட்டே யாரும் எடுக்க மாட்டாங்க, ரைட்டுங்களா? இப்போ இந்த விஷயம் இவ்வளோ தொலைவுக்கு அந்த புதைச்ச வந்து கோர்ட்டுக்கு போய் சொல்லி இவ்வளோ தொலைவுக்கு வந்த பிறகும் விசாரணைக்கு வந்து ஒரு எஸ்ஐயை போட்டிருக்காங்க, லோக்கல் எஸ்ஐ.
அவர் விசாரிப்பாராம், போய் ஃபோன் பேசுவாராம். ஃபோன் யாருக்கு பேசுவார்னா இந்த எக்டேக்கு, இந்த சாமியாருக்கு தான் ஃபோன் பேசுகிறார் அவர்.
ம்.
ஃபோன் பேசி அவர்கிட்டேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கிட்டு இது பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி யார், என்ன, எப்படி இதெல்லாம் கொன்னாங்க, புதைச்சாங்க அப்படின்றது வந்து காணாமல் போனவங்க பற்றின பட்டியல் இருக்குது. அந்த பட்டியல் வந்து போலீஸ்கிட்ட இருக்குது. அந்த பட்டியல் வராது வெளியில், இது வரைக்கும் வெளியில் வந்ததே கிடையாது. யார் செத்தாங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த புதைச்சவன் சொல்கிறதோட இன்ஃபர்மேஷன்லேருந்து தான் இதுக்குள்ளே வருது. இந்த 3 பேர் வந்து தெரியும், நம்ம இப்போ லிஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த கம்யூனிஸ்ட்காரரோட பொண்ணு உட்பட ஒரு 3 பேரை தெரியும். இது வந்து போராட்டங்கள் நடந்த பெண்கள், சௌஜன்யா, பத்மதா, வேதவல்லி, இது 3ம் தெரியும். பாக்கி யாரையுமே தெரியாது. இப்போ இந்த புதைச்சவன் வந்து அந்த பணத்தை தோண்டி எடுத்து அவன் வந்து டிஎன்ஏ மேட்ச் பண்ணாதான் அதுக்கான மோட்டிவ் தெரியும், காணாமல் போனவங்களை பற்றி தெரியும். இவங்களுக்கு எதிராக யாரும் பேசவே முடியாது, ஹோல் கர்நாடகாவில் பேச முடியாது. ஏன்னா இவர் வந்து பிஜேபியோட எம்பியாக வேறு இருக்கார். இவர் வந்து பிஜேபியுடைய ராஜ்யசபா எம்பி. இவர் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தோட ரிசப்ஷன் கமிட்டியில் இருக்கார். அது இல்லாமல் கர்நாடகா சிஎம் போய் காலில் விழுவார். கர்நாடகா வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் நடக்குது, இந்த ஆள் பிஜேபி. ஆனால் இவருக்கு எதிரான எந்த விஷயத்தையுமே வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்யவே மாட்டாங்க. Doctor Shivakumar deputy chief minister வந்து போய் அவர் காலிலேயே விழக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களாக போகுது. பல லட்சம் கோடி சொத்து. இன்னொரு கொலைக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் நடத்துகிறாங்க. பொள்ளாச்சியில் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் நடத்துகிறவங்க தான் பொண்ணுங்களை தான் வந்து பிடிச்சி இவங்க மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு போகிற அந்த யூத் டீம் தான் பொண்ணுங்களை பிடிச்சிட்டு வருதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி இவனுங்க மைக்ரோ ஃபைனான்ஸ் நடத்துகிறானுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கரெக்டாக நீ வாங்கின காசை கொடுக்கணும். மைக்ரோ ஃபினான்ஸில் ரோல் ஆகிற தொகையே பல லட்சம் கோடி. அந்த ஏரியா சுற்று வட்டாரில் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே இவங்க மைக்ரோ ஃபினான்ஸ் தான். கர்நாடகாவில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் இவங்களோட ஆளுமை இல்லாமல் கிடையவே கிடையாது. எல்லா ஊர்லேயும் காலேஜஸ் இருக்குது இவங்களுக்கு, எல்லா ஊர்லேயும் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. அந்த மைக்ரோ ஃபினான்ஸில் கொடுக்காதவங்களையும் இதே மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க. அது இன்னொன்று என்னன்னா, அந்த ஊரில் பிச்சைக்காரங்க போகக்கூடாது.
ம்.
பிச்சை எடுக்கிறதுக்கு நீ போனீன்னா உடனே கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க, ஓடி போயிடுன்னு. இல்லைன்னா அவனும் காணாமல் போயிடுவான்.
பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஃபினான்ஸில் பிரச்சனை வரக்கூடியவங்களும் கொலை பண்ணுவாங்க. ஒவ்வொரு தேர்ஸ்டேவும் வந்து அங்கே கொலை விழக்கூடிய நாளாக இருக்கும். இந்த ஃபினான்ஸில் கட்டாதவங்களுடைய கொலை மட்டும் அப்படி நடக்கும்.
ஸோ இதை வந்து வெளியே எடுத்துகிட்டு வராததுக்கான காரணம் என்னவா சார் இருக்குது? அரசியல்வாதிகளும் யாரும் இதை கண்டுக்கல, அரசாங்கமும் இதை கண்டுக்கல. ஸோ இதுக்கான காரணம் என்னவா சார் இருக்குது? அவங்க சொத்து மதிப்பு, அப்புறம் வந்து அவங்களுக்கு இருக்க பவரா, இல்லை அவர் பிஜேபியில் இருக்கிறாரு அதனாலயா? அங்கே இருக்கிறது இப்போ காங்கிரஸ் ஆட்சி தான், ஆனால் மற்றவங்க ஆக்ஷன் எடுக்கலாமே, யாருமே இன்ன வரைக்கும் அதை வெளிப்படுத்தாத காரணம் என்னவா சார் இருக்குது?
இந்த கம்யூனிஸ்ட் போட்டி போட்டார் இல்லையா, அந்த பொண்ணு பத்மத்தா, அது செத்தப்போ அவர் பெரிய அளவுக்கு போராடி இருக்கார், கண்டுக்கல. அதான் சௌஜன்யா சொன்னோம் இல்லையா, அதை பற்றி நீங்கள் வந்து வெளியில் பேசுகிறதுக்கு கர்நாடகா ஹைகோர்ட்டே தடை விதிக்குது. அப்போது ஒன்று வந்து மஞ்சுநாத்தான்றது வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள். அது வந்து ஜெயின கடவுள்ன்றாங்க, புத்த கடவுள்ன்றாங்க. ஆனால் அது ஒரு இந்து கடவுள். மஞ்சுநாத்தான்ற பேர் வந்து ஃபுல்லாக இருக்குது. அது வந்து நம்ம திருச்செந்தூர் மாதிரி கோடிக்கணக்கான பேர் வந்து வழிபடக்கூடிய ஒரு இடம். அவங்க நேரில் வந்து பேசும்போது ரொம்ப அன்பாக பேசுவாங்க. இந்த ஹெக்டேலாம் வந்து வீரேந்திர ஹெக்டே இவரெல்லாம் வந்து பேசும்போது ரொம்ப அன்பாக பேசுவார். ரெண்டாவது ரொம்ப பவர்ஃபுல், மணி, அதிகாரம், அரசியல் செல்வாக்கு, காவல்துறை செல்வாக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே. இப்போது கர்நாடகாவில் ரேவண்ணான்னு ஒரு பையன், முதலமைச்சருடைய பையன், அவன் வந்து பல பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிறான். அதை அவன் வீடியோவே பண்ணுறான். அது எக்ஸ்போஸ் ஆகி இப்போது ரேவணா வந்து பல பெண்கள், நிறைய பெண்கள்கிட்ட தொடர்ச்சியாக பண்ணுறான் அந்த வேலையை. ரேவணாவை வந்து கைது பண்ணி அதெல்லாம் விசாரணைக்குள்ளே ஆக்குனாங்க. முதலமைச்சரோட பையனே விசாரணைக்குள்ளே ஆக்குனான். ஆனால் இந்த சாமியாரோட விஷயம் வந்து அந்த அளவுக்கு இதுவரைக்கும் மூடப்பட்டு கிடந்தது. இப்போது அது வெளியில் வருது. கர்நாடகாவில் வந்து ஒரு பெரிய பிரளயம் மாதிரி நடக்குது. அந்த புதைச்சவனே வெளியில் வந்து அவனுடைய மனசாட்சி சொல்லி அவனே வெளியில் வந்து அவன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லி அதுக்கப்புறம் தான் இப்போ வெளியில் வருது. ஸோ அநேகமாக அவனும் உயிரோடு இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எங்கேயாவது ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டில் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு. இப்போ அவனுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். இதில் வந்து இந்த பணத்தை தோண்டும் போது இந்த தடய அறிவியல் துறை அதிகாரிகள்லாம் வந்து தான் இந்த பணத்தெல்லாம் தோண்டணும். அது கூட கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணல.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காங்க சார் அவங்க.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல் சாமியார்கள் பவர்ஃபுல். இத்தனைக்கும் பிஜேபி MP அவன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான்.
அவங்க சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் நடந்ததாக நீங்கள் சொல்கிறீங்களே, பொள்ளாச்சி, ஆட்டோ சங்கர், அது இதுன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து 1500 பொள்ளாச்சின்றார் அவர். நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஒரு லாயரு, அவர் தான் நமக்கு இந்த விவரம்லாம் சொல்கிறாரு. இது 1500 பொள்ளாச்சி. இதுக்கு எதிராக வந்து பெரிய அளவுக்கு இப்போ முற்போக்கு இயக்கங்கள்லாம் போய் அவங்க கர்நாடகா சிஎம்மை பார்த்து இது வந்து முறையான விசாரணை நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் வரும் நாட்களில் வந்து இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், வரும் நாட்களில் வந்து பெருசாக வரும். இதை பற்றி பேசின யூடியூபர்ஸே அரெஸ்டட் கர்நாடகாவில். இதை பற்றி வெளியே பேசின யூடியூபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, போலீஸால் கைது செய்யப்பட்டு உள்ளே தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
ஸோ ப்ரெஸ் எதுவுமே, மீடியா எதுவுமே இதை கவர் பண்ணல, ஒருத்தரும் இதை கவர் பண்ணல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸும் கவர் பண்ணல, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டெய்லி பத்திரிகைகளும் இதை கவர் பண்ணல. அப்போது அவங்களுடைய பவர்ஃபுல்னஸ்ஸு விளம்பரம்ல, எல்லாருக்கும் விளம்பரம் போகும்.
ம்.
அப்போது விளம்பரம் என்ன அப்படின்னு நம்ம ஊரில் ஜக்கி வாசுதேவ்னு ஒரு சாமியார், இதை விட பல லட்சம் மடங்கா இந்த சாமியார் ஜக்கி வாசுதேவ் வந்து அங்கேயும் நிறைய புகார்கள் இருக்குது, பெண்கள் காணாமல் போகிறாங்க, நிறைய புகார்கள் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய புகார்களை விட இந்த புகார்கள் வந்து ரொம்ப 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 பல லட்சம் மடங்கு அதிகம். ஜக்கி வாசுதேவெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜக்கி வாசுதேவெல்லாம் கொசு அப்படின்னு கர்நாடகாவில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
ஓகே சார், கண்டிப்பாக இந்த கேஸ்க்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும். இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து புது கட்சி தொடங்குவதாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு சார். அந்த அறிவிப்பு வந்து எந்த அளவுக்கு உண்மை, அது நடக்குமா எப்படி சார்?
ஓபிஎஸ் வந்து எம்ஜிஆர் அம்மா அதிமுகன்னு ஒரு கட்சியை வாங்கி வச்சிருக்காரு ஓபிஎஸ், ரைட்டுங்களா? அந்த கட்சியை தான் வந்து இப்போ வந்து தொடங்குறாரு. இது வந்து ஓபிஎஸ் எல்லாம் வந்து கட்சியில் சேர்க்குற நேரம்லாம் காலம்லாம் கடந்து விட்டது அப்படின்னு இபிஎஸ் வந்து ஒரு பேட்டியில் பதில் சொல்கிறார். அந்த பதிலை ஒட்டி இப்போ வந்து அவருக்கு வேறு வழி இல்லை, அவர் வந்து சேர்றாரு. இப்போ வந்து பிஜேபி அலையன்ஸோடு சேர்ந்து எடப்பாடியோட வந்து அவங்க வந்து ஒரு தேர்தலில் வந்து போட்டி போட்டால் கூட கண்டிப்பாக ஏடிஎம்கே வந்து தோக்கடிச்சிடும். அதனால் இவர் வந்து விஜய் கட்சியோட கூட்டணியில் போகிறார். விஜய் கட்சியோட கூட்டணியில் போனால் விஜய் கட்சி வந்து ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்காக வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி சவுத்தில் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து எடப்பாடிக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாத்தையும் வந்து விஜய் பக்கம் திருப்பிடலாம், நமக்கும் நிறைய சீட்டு கொடுப்பாங்க, சீட்டு கொடுத்தா நம்மளும் வந்து அரசியலில் அடுத்து அமையக்கூடிய ஆட்சியில் எம்எல்ஏவாக ஜெயித்தா அது ஒரு செல்வாக்காக அமையும் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து தனி கட்சி, அவருடைய கட்சி பேர் வந்து டாக்டர் எம்ஜிஆர் அம்மா அதிமுக, இந்த கட்சியை அவர் ஆரம்பிக்கிறாரு அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு செய்தி.
டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார் சார். அமைச்சர் பாதுகாப்புக்காக இவரோட வாகனத்தை கேட்குறாங்க அப்படின்ட்டு. அவர் மறுத்திருந்தாலுமே மீண்டும் மீண்டும் கேட்பதால் அவருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. அதனால வந்து எனக்கு வண்டியே வேணாம், நான் நடந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்தார். அந்த காட்சிகள் வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்தது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து அவரோட மேலதிகாரிகளை வந்து எதிர்த்து பேசியிருக்காரு சார். ஸோ எந்த அளவுக்கு இது வந்து அவருக்கு பின்னடைவு அடைக்கும், எந்த அளவுக்கு அவருக்கு இது பிரச்சனையாகும் சார்?
சுந்தரேசன் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது, நான் எங்கேயாவது லஞ்சம் வாங்கியிருந்தால் என்னை தூக்கில் போடுங்க அப்படின்ட்டு. அவர் வந்து பொன்மாணிக்கவேல்னு ஒரு ஐஜி இருந்தார் சிலை கடத்தல் தரப்பில். அவர் வந்து இந்த மாதிரி தான் பேசுவார். அவரோட சிஷ்யன்தான் அவர் சுந்தரேசன்றவர். அவர் மேலே வந்து நிறைய லஞ்சம் வாங்கின குற்றச்சாட்டுகள் வந்து பெரிய அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் அவர் மேலே லஞ்சம் வாங்கின குற்றச்சாட்டு, அவருக்கு ஃபேவரான பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணதாக ஒரு குற்றச்சாட்டு, பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு, ஒரு லிஸ்ட் ஆஃப் குற்றச்சாட்டை காவல்துறை சைட்லேருந்து சொல்கிறாங்க. இப்போது இவர் வந்து அந்த பேட்டியை கொடுத்தாரு, அந்த அவருக்கு கார் கொடுத்துட்டாங்க, அவர் கேட்ட அந்த காரை வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இனாமுல் ஹக்குன்னு டிஐஜி அவர் தலைமையில் ஒரு இன்கொயரியும் போட்டு அவருடைய விஷயத்தை வந்து கவனிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் சொல்கிறது வந்து ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தையும் ஐஜி செந்தில்வேலையும் தான் அவர் சொல்கிறார். இவங்க தான் என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இவங்களெல்லாம் மன்னிக்கவே முடியாது அப்படின்ற வார்த்தையெல்லாம் அவர் யூஸ் பண்ணார். அவர் என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணாரோ அதுக்கு அவரே பொறுப்பு. காவல்துறையில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, காவல்துறை உயரதிகாரிகளும் வந்து இந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒப்பீனியன்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இன்கொயரிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இனாமுல் ஹக் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். இந்த டென்ஷனில் இன்றைக்கி ஊனமாஞ்சேரியில் ஒரு நூற்றுக்கணக்கான போலீஸ் அதிகாரிகள் பயிற்சி நிறைவு விழா வந்து நடந்தது. அதுக்கு வந்து சிஎம் நேரடியாக போகிறதா இருந்தது.
தொடர்ந்து சிவகங்கை சம்பவம், அஜித்குமார் சம்பவம், இந்த சுந்தரேசன் சம்பவம், இதிலெல்லாம் வந்து சிஎம் பயங்கர அப்செட் ஆகி அவர் அந்த விழாவுக்கு போகாமல் காணொலியிலேயே அந்த விழாவை நடத்தி வச்சுருக்காரு. ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் கர்நாடகாவை பார்த்தா அதை விட பயங்கர மோசமாக இருக்குது. தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல போல் தெரியுது, கர்நாடகா அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. அங்கே சட்டம் இருக்குதானே தெரில தர்மஸ்தலால். அந்த அளவுக்கு நிலவரங்கள் ரொம்ப கேவலமாக இருக்குது அங்கே அப்படின்றதோட தகவல்கள் ரொம்ப மனசை உருக்குது. பெண்கள் எத்தனை பெண்கள்னு தெரியல, எத்தனை ஸ்ரீமதிகள்னு தெரியல, எல்லாம் கல்லூரி பெண்கள், எல்லாம் 18லேருந்து 21க்குள்ளே க்ளோஸ்.
இன்னைக்கு கொடுத்திருந்த பேட்டியில வந்து அவர் சொல்லியிருந்தார், சார் நான் இது வரைக்கும் ஒரு 1500 கேஸ் போட்டிருப்பேன், அதில் அட்லீஸ்ட் ஒரு 700 கேஸையாவது நான் வந்து ரிமாண்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் இந்த பக்கத்துக்கு வந்ததுலேருந்து எந்த ஒரு ஊழலும் நடக்காமல் எந்த ஒரு லஞ்சமும் வாங்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஸோ அதனால தான் என்னை வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு அவர் சொல்லியிருந்தார் சார். ஸோ அதனால எதனா அவங்க பழி வாங்குறாங்களா சார் அவங்க மேலிடத்துலேருந்து?
அது வந்து ரெண்டு பக்கம் இருக்குமா, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி அலிகேஷன்ஸ்க்கும் ரெண்டு பக்கம் இருக்கு. இவர் சொல்கிறார் ரைட்டா? இப்போ ஒரு ஒரு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லையா? இப்போ இவர் சொல்கிறார் ரைட்டா? எப்படி நிக்கிதா வந்து நகை காணும்னு சொல்லிச்சு இல்லையா? அது உண்மையா பொய்யான்றது அதுக்கடுத்த விசாரணையில் தானே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி அஜித்குமாரை அடித்து சாவடித்த மாதிரி நம்ம சுந்தரேசன் விஷயத்தில் ஒரு முடிவுக்கு வர முடியுமா? முடியாது. ஸோ அவர் சொல்கிறார், சொல்கிறது என்னன்றதை விசாரணை போட்டிருக்காங்க. விசாரணையில் நமக்கே தெரிய வரும். நம்ம அதுக்கான விவரங்களை நம்ம வாசகர்களுக்கு கண்டிப்பாக சமர்ப்பிப்போம். சுந்தரேசன் பக்கம் நியாயம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சுந்தரேசன் பக்கம் தான் நிற்போம். ஆனால் நியாயம் இருக்கணும் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பு. ஏன்னா அவர் மேலேயே நிறைய குற்றச்சாட்டுகள், அவர் பண்ண ஊழல்கள் வந்து சென்னையில் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு.
தொடர்ந்து நம்ம நேர்காணலில் வந்து இந்த போதைப் பொருட்கள் பற்றி பேசிட்டே இருக்கோம் சார். இப்போ சமீபமாக வந்து புழல்ல போதைப் பொருள் கடத்திய ஒரு நைஜீரியா பெண் மோனிகா அப்படின்றவங்க, அவங்க வந்து ஒரு போதைப் பொருள் கொடுக்கல அப்படின்றதுனால ஒரு காவலரை வந்து தாக்கியிருக்காங்க சார். ஸோ இன்னுமே வந்து இந்த ஜெயிலெல்லாம் வந்து இந்த போதைப் பொருட்கள் வந்து புழங்கிட்டு தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு வந்து பாதிக்குது சார் காவலர்களை?
அது வந்து மகேஸ்வர் தயாள்ன்ற ஒரு போலீஸ் அதிகாரி மேலே நேரடியான குற்றச்சாட்டை வந்து எழுப்பியிருக்காங்க. சிறைன்றது வந்து இங்கே இருக்கிறவங்கள திருத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். போதைப்பொருள் இப்போ வந்து சென்னை நகர போலீஸ் வந்து ரொம்ப திறமையாக கண்டுபிடிச்சி இன்றைக்கி கூட ஒரு 7 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓஜி கஞ்சா, இந்த மெத்தபெட்டமைன்லாம் அவங்க விற்றாங்க அப்படின்னு அது இது பண்ணுறாங்க. இதில் வந்து இது வரைக்கும் அரெஸ்ட் ஆனவங்களில் ஒருத்தர் கானா ஜானு, இன்னொரு பொண்ணு, நேற்று கூட நம்ம பேசினோம், மாமா மாமான்னு ஒரு பொண்ணு,
ம். சரகமா.
அந்த பொண்ணெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த போதை நெட்வொர்க் வந்து ரொம்ப பெரிய நெட்வொர்க். இந்த போதையில் நெட்வொர்க்கில் ஈடுபடுறவங்க வந்து இந்த சினிமாவில் சிங்கம் படத்தில் வர மாதிரி தான் அவங்களுடைய செல்வாக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். பணம் வந்து எல்லா இடத்துலையும் விளையாடும். அவங்க வந்து இந்த பொண்ணு சொல்கிற அலிகேஷன் வந்து தாக்கப்பட்ட இந்த காவலாளி சொல்லக்கூடிய அலிகேஷன், இங்கே ஒரு கட்டு போட்டிருக்கு, நெத்தியில் ஒரு கட்டு போட்டிருக்கு, என்னை தாக்கியிருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான அலிகேஷன்ஸ், விளையாட்டு கிடையாது.
ம்.
ஒரு கைதி வந்து டென்ட்டு போட்டு கூடாரம் போட்டு உக்காந்துக்கிட்டு அங்கே வந்து ராஜ்யம் பண்ணுறது, ஃபோனெல்லாம் பண்ணுறது, சாரீலாம் வந்து ஒரு 50-60 சாரியை அப்படியே வலிச்சு போட்டு பெட்டாக போட்டு படுத்துக்கிறது, அராஜகம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப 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 சீரியஸான அலிகேஷன். அதுக்கு மகேஸ்வர் தயால் அப்படின்றவர் தான் சிறைத்துறை உயரதிகாரி, அவர் மேலே தான் இந்த குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. ஸோ சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்கணும். சிறை என்பது கைதிகளை வந்து சீர்திருத்தும் துறையாகத்தான் இருக்கணுமே தவிர மோசமான துறையாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த அலிகேஷன்ஸ்க்கு வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து விசாரணைக்கு ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்ன விஷயங்கள் வருது அப்படின்றத நம்ம வாசகர்களுக்கும் மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக பகிர்ந்து.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்களை கொடுத்துருந்தீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.